ஒரு குட்டி 5000 ரூபா, ரெண்டு குட்டி 10,000 ரூபான்றாங்க. மூணுமே 15,000 சொல்கிறாங்க. இந்த மூணு குட்டியும் 10,000 ரூபா. அந்த லாஸ்ட்டு குட்டி மட்டும் 3000 ரூபா சொல்கிறாங்க. செம்மறி ஆடு 10,000 ரூபா. ஒரு குட்டி, இந்த குட்டி, இந்த தாய் மொத்தமாக சேர்த்து 8,500 ரூபா சொல்கிறாங்க. அத்தியூர் ஆட்டு சந்தை. இது ரெண்டுமே சேர்த்து 15,000 ரூபாய்க்கு சோல்ட் ஆயிடுச்சு. ஆ, ஆடு கெடா இது 10,500 ரூபாய்க்கு சேல்ஸ் ஆயிடுச்சு.
கையடியா 10,000 வருஷம் கை நவுறு, அது வராது. நவுறு நவுறு கையடியா நவுறு. எவ்வளோ கேட்குறேன், எவ்வளோ கேட்குறேன்?
எவ்வளோண்ணா சொல்கிறீங்க இது?
வரணும் 11.5 சொல்றேண்ணா.
இது 11.5,
அது 13.5 சொல்கிறேண்ணா.
13.5.
वो मोल कई को जो कैसा रे हमार बकर कैसा
எவ்வளோ எவ்வளோ? 17? 17,000 சொல்கிறாங்க. ஃபைனலாக 14,500 ரூபா.
17,000 कहता है।
ஃபைனல் சார் 14,000 தாங்க அனுப்பி ஒன்று.
तुम क्या लाइन के दे लगे
ஒரு ஒரு குட்டியும் 7,500, 7,500, 7, எது எடுத்தாலும் 7,500. இது எந்த குட்டி எடுத்தாலும் 7,500 தான். எல்லாமே பொட்டை குட்டிங்க தான்.
12,000 கேட்டுறாமாம்மா. கேளு மாமா, அம்மா 13 ரூபாய் கொடுமா மாமா.
இதில் எந்த குட்டி எடுத்தாலும் 5,500. நம்ம இஷ்டம் தான். எடை பொட்டை எல்லாம் கலந்து தான் இருக்குது. பை எடை கணக்கு பை, எடை கணக்கு, எடை கணக்கா, எடை கணக்கா? இதெல்லாம் பீஸ் கணக்கு தான். இதில் எந்த குட்டி எடுத்தாலும் 9,000 ரூபா. பொட்டை கிடை எல்லாம் சேர்ந்தா இருக்குது.
பொட்டைக்குட்டி 10,000 ரூபாய் சொல்கிறாங்க. 8,500 முடிஞ்சிரும்ன்றாங்க. கேட்குறவங்க 7,000 கேட்டுட்டு இருக்காங்க. 1000 ரூபாய் முன்ன பின்ன. கத்தா போல்தானா? ரெண்டு குட்டி 6,000 ரூபாய். இது வெள்ளைக்குட்டி 3,500 ரூபா. காஃபி 3,500. பின்னாடி இருக்கிறது மட்டும் 4,000 ரூபா. குட்டிங்க ரெண்டும் 4,500 4,500 9,000 ரூபாய் சொல்கிறாங்க. 7,000னா முடிஞ்சிடும். ஏன் செம்மறி ஆடு என்ன விலைண்ணே?
क्या मोल बोलता मालूम नहीं, घोड़े का मोल बोलूंगा ना। हाँ, அது ஒண்ணு மட்டும் சொல்ல. கெடாவா போட்ட போட்ட குட்டியா?
பொட்டைக்குட்டி. இது கொடி ஆடு. கெடா 15 சொல்கிறாங்க. எத்தனை பல்லுண்ணே? இந்த ஆடு ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு விலை சொல்கிறாரு. ஆளுங்களை பார்த்து விலை சொல்கிறாரு ஆள். இந்த குட்டிங்கெல்லாம் 4,500 தான். ஒரு ஒரு குட்டியும் 4,500 தான். எல்லாமே கெடாவாண்ணா ரெண்டுமே? ஆ, ரெண்டுமே சேர்த்து 32 சொல்கிறீங்க. எவ்வளோண்ணா முடியும்? ஆ ஆ ஃபைனலாக 28னா முடிச்சிருவாங்க. 14,000 14,000 ஒர்த்து. எத்தனை பல்லுண்ணே? எத்தனை பல்லு? பல்லே போடலையா? ஆ, பல்லு போடாமலே நல்லா வந்திருக்கு ஒர்த்து. வாங்குறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். 14,000. ஒரு குட்டி ஒரு தாயாடு. கன்சீவாக 2 மாதமாக இருக்குது. 2 மாதமாக 3 மாதமான்னு தெரில. மொத்தம் 8,000 ரூபாய் சொல்கிறாங்க.
இந்த மாதிரி கத்துறதுனால யாரும் பயந்து வாங்க மாட்றாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னு தெரில. யாராச்சும் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு என்னன்னு தெரியல. வாங்க வந்தாங்க, 7500 வாங்க வந்தாங்க. இந்த மாதிரி கத்துனோடனே அவங்களே பயந்து போயிட்டாங்க. இதுக்கான ரீசன் கண்டிப்பாக எல்லோரும் கமெண்டில் போடுங்க. தெரிஞ்சவங்க கமெண்டில் போடுங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். ஒரு ஒரு குட்டியும் 1500 ரூபா தான். நேரடியாக வாங்க. மொத்தமாக வாங்கினீங்கன்னா அதுலேயும் வேறு குறையும். எல்லாம் பால் குடிக்கிற குட்டி தான். எல்லாம் எப்படி ஆசைப்படுறது பாருங்கள். யாராச்சும் வளர்ப்பு குட்டி வாங்கணும் எனக்கு ஆசைப்படுறீங்கன்னா இந்த மாதிரி இடத்துக்கு வாங்க. ஒரு ஒரு குட்டியும் சூப்பராக இருக்கும். தளபதி கொஞ்சம் நல்லா ஆக்டிவாக இருக்கிறான். வாங்க, கண்டிப்பாக இது இந்த மாதிரிலாம் வாங்க, மிஸ் பண்ணாதீங்க. 1000 ரூபானா கூட கொடுத்துருவாங்க. 1500 சொல்கிறாங்க. 1200 1300னா முடிஞ்சிடும். நல்லா இருக்குது குட்டி. இதெல்லாம் சேல்ஸ் ஆன குட்டிங்க. வெறும் 7000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. 5 மாதம் கர்ப்பமாக இருக்கு.
लेने के लायक नहीं है। ये कल गया एक एक बच्चे का छा रहा देखने से ले लगा।
இதுவும் சேல்ஸ் ஆயிடுச்சு. 7500 ரூபா. இந்த குட்டிங்களாம் 2000 ரூபா. நேரில் வந்தீங்கன்னா 1500 ரூபான்னு கொடுத்துருவாங்க. வளர்க்குறதுக்காக ஏதாச்சும் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி குட்டிங்க வாங்கிட்டு போகலாம். நல்லா அருமையாக இருக்குதுங்க, ஆக்டிவாக இருக்குது.
நல்லா களை வெட்டி 10 நாளைக்கு 7 நாள் உரம் வைக்கணும். அப்புறம் வை காய காய வச்சு எத்தனை குட்டி கேட்குறாங்க?
இல்லை, 1000 ரூபாயிலேருந்து குட்டி இருக்குது. எல்லாம் பால் குடிக்கிற குட்டிங்க தான்.
அஞ்சு கேட்குறாங்களா? அஞ்சு மணிங்களா?
அந்த வெள்ளை குட்டி 500 ரூபா தான். சின்ன குட்டி.
எந்த குட்டி வேணும் மாறலாம்.
இந்த வெள்ளை குட்டி 500 ரூபா தான்.
கடை எடுத்து ஓடி போய்.
ஆ.
இது கடை தான், இது எடு வீடியோ.
ஆ.
யூடியூப்ல போடுறியா?
ஆ.
இது போடு.
இது எவ்வளோ சொல்லிடுறீங்க?
2500.
2500?
2 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
2 ரூபாய்க்கு கேட்குறாங்க. எவ்வளோண்ணா முடியும்?
200 வந்தால்.
200 வந்தால் முடிச்சிடும். 7500, 7500, மொத்தமாக 15,000 ரூபா. 14,000 ரூபானா இது முடிஞ்சிடும்ன்றாங்க. இல்லை, எது எடுத்தாலும் 5000ன்றாங்க.
3 ரூபா சொல்லிட்டு சொல்ல. 3 ரூபா சொல்லுங்க, வேணாம், 2500 கொடு.
இந்த குட்டி 2500 ரூபா சொல்கிறாங்க. 2000 ரூபானா முடிஞ்சிடும். நல்லா பேசுனீங்கன்னா 1500 முடிஞ்சிடும். பேச்சு திறமை தான் இங்கே பேசும். வாங்கின குட்டியாண்ணே?
இல்லை, விற்க வந்தது தான்.
எவ்வளோ?
2 ரூபா சொன்னான்.
ஆ, எவ்வளோ கேட்குறாங்க?
1500 ரூபா.
நல்ல ஆடு, 8500 ரூபா சொல்கிறாங்க.